நாகரிகம் அநாகரிகம் பற்றி எல்லாம் பேசுறதுக்கு வந்து டிஎம்கே காரங்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது சார். அனந்த நாயக்கி சொல்லாததா கருணாநிதி சொல்லட்டுமா? நான் இங்கே அசிங்கப்பட்டு போயிடுவீங்க. யார் பொம்மை முதல்வர், அந்த பொம்மை முதல்வரை பின்னால் இருந்து இயக்குபவர்கள் யார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். நீங்கள் வந்து உங்கள் இடத்த போய் நின்று பேசுங்க, அப்போ அது ரெக்கார்ட் ஆகும், அதுக்கப்புறமா நான் பண்ணுறது வேறங்கிற மாதிரி மிரட்டிட்டாரு. தூக்கி வெளில வெளில அனுப்பிச்சிருவேன், உங்கள் மேலே நடவடிக்கை எடுத்து உங்களை தூக்கி வெளில போட்டுருவேன்.
கேள்வி கேட்குறாங்க பார்லிமெண்ட்ல. அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறார். அதையும் ஏத்துக்க மறுத்து மீண்டும் போராட்டம் பண்றதுல எந்த மனநிலையில அவங்க இருக்காங்க?
அதாவதுங்க, இந்த பிரச்சனையை லைவாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். ஆளுநர் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. நாளைக்கு ஒரு இடத்துல நீங்கள் நீங்கள் போயிட்டு நில்லுங்க, நீங்கள் அது மாதிரி பேசி பாருங்கள், மக்கள் உங்களை செருப்பால் அடிப்பார் அப்படின்னு.
சிறப்பு.
உங்கள் அப்பன் வீட்டு சொத்து.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு வாசுதேவன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ்.
நேற்றைய பாராளுமன்ற நிகழ்வு குறித்து உங்கள் கருத்து சார். வேற கேள்வியே கிடையாது உங்ககிட்ட. திமுக எம்பிக்கள் நடந்து கொண்ட விதம், அமைச்சர் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கொடுத்த அதற்கு பதிலடி குறித்து உங்கள் கருத்து.
அது மட்டும் இல்லையே, தயாநிதி மாறன் வேற பாட்டு விழுந்துச்சுல்ல.
அவர் எப்பவுமே பார்லிமெண்ட்ல பின்பாட்டு தான் பாடிக்கிட்டு இருப்பார் எப்பவுமே.
அது எப்போவுமே ஆக்சுவலி தயாநிதி மாறன் வந்து ஏதோ பேசியிருக்கிறாரு, அது பேசத்தகாத வார்த்தை. அது சபாநாயகருக்கு கொஞ்சம் மிரட்டல், ஒரு எச்சரிக்கை மாதிரி பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு சபாநாயகர் என்ன சொல்கிறாரு, உட்காந்த இடத்துலையே நீங்கள் வந்து உங்கள் இடத்த போய் நின்று பேசுங்க, அப்போ அது ரெக்கார்ட் ஆகும், அதுக்கப்புறமா நான் பண்ணுறது வேறங்கிற மாதிரி மிரட்டிட்டார். தூக்கி வெளில வெளில அனுப்பிச்சிருவேன், உங்கள் மேலே நடவடிக்கை எடுத்து உங்களை தூக்கி வெளில போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசினார். இவங்களுடைய குழப்பே அதுதான், அந்த மாதிரி தான் ஆயின்ட்டுருக்கு. ஏன்னா இவங்க வந்து என்றைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அந்த டே ஒன்லேருந்தே ஒரு மத்திய அரசனுடைய மத்திய அரசுக்கு மோதல் போக்கு. பன்வாரிலால் புரோஹித் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. ஆர் என் ரவி செப்டம்பர் மாதம் வந்தார், உடனே இன்னொரு மோதல் போக்க ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. தொடர்ச்சியாக அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. மாநில நிர்வாகத்தில் எவ்வளவோ சீர்கேடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பள்ளி கல்வித்துறை சரியில்லை, மாணவர்கள் ஃபெயில் ஆகிறாங்க. ஒன்பதாம் கிளாஸ் பையனுக்கு எட்டாம் மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் தமிழ் பாடத்தை படிக்க தெரியல. இந்த மாதிரி பல்வேறு சாராயத்தில் எவ்வளவு நீங்கள் விற்கிறீங்க, எவ்வளவு உங்க உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வருது, எவ்வளோ அக்கௌண்ட்டில் வரல, சாராயத்தில் எவ்வளவு கள்ளச்சாராயம் விற்கிறீங்க, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் ஐம்பத்தெட்டு பேர் அறுபத்தெட்டு பேர் மரணத்திற்கு பின்னால் யார் இருந்தாங்க, வேங்கை வ- வயலுக்கு பின்னால் யார் இருந்தாங்க? யாராரோ பிடிச்சி உள்ளே போட்டாங்க, அது வேறு விஷயம், கு- குற்றவாளிகள் அப்படின்னுட்டு. பட் அவங்க உண்மை குற்றவாளிகளா இல்லையா அப்படிங்கிறது, உட்- கு- குற்றவாளிகளா அப்படிங்கிறதே வந்து திருமாவளவன் தான் கேட்குறாரு. அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பின்னால் யார் இருந்தாங்க தெரியாது.
ஞானசேகரன் வழக்கு,
பல்வேறு ஸ்- அந்த சார் யார் அப்படிங்கிறதும் தெரியாது. சாரி, தம்பி தம்பி பேசலன்னு சொன்னால் அப்புறம் நம்ம நம்ம ப்ரோக்ராம் முடியாது. தம்பி யார், அது இன்னும் எவ்வளோ தம்பிகள் அது மாதிரி இருக்கிறாங்க, அந்த சார் யார், எவ்வளோ சார்கள் இருந்தாங்க, அந்த அஹ், கொடிகட்டின அந்த கார் யாருடைய காரு, அதுக்கு பின்னால் யாரெல்லாம் இருந்தாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, எம் பாராளுமன்றம் நாளைக்கு ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு எம்பிக்கள் கூட்டம் கூட்டுறாரு, கூட்டம் போட்டுட்டு கண்டன தீர்மானங்கள் நிறைவேற்றுறாரு.
ஆலோசனை கூட்டம் போட்டு
தீர்மானங்கள் போடுறதுல நம்ம அஹ், விடியல் அரசு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்போவே தீர்மானம் போட்டது தான். எப்பப்போ உங்களுக்கு வந்து ச சட்டசபை கூடுறதோ அஹ், உடனே ஒரு தீர்மானம். என்ன தீர்மானம்? நீட்டை எதிர்த்து தீர்மானம், ஆளுநரை கண்டித்து தீர்மானம், மும்மொழி கொள்கையை எதிர்த்து தீர்மானம், இந்தி திணிப்பை கண்டித்து தீர்மானம். எல்லா தீர்மானம் போட்டு என்னதான் ஆக போகுது உங்களுக்கு?
ம். மத்திய அரசு நிதி கொடுக்கல தீர்மானம்.
மத்திய மத்திய அரசு நிதி கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு தீர்மானம், வெள்ள நிவாரணம் கொடுக்கலையே அது ஒரு கண்டன தீர்மானம். கண்டன தீர்மானத்தை போட்டுட்டு அது சீட் கீழே வச்சுட்டு உட்காந்துக்க தான் முடியுமே தவிர அதனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. இவங்க வந்து ஆம், ஆளுநர் சாரி ஆளுநரை பற்றி குறை கூறிட்டு இந்த ஆளுநரை நீக்கணும் அப்படின்னுட்டு மத்திய அரசு உள்துறை அமைச்சருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ப ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. அது என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. அதுக்கப்புறமா இந்த தொகுதி மறுவரை சாரி ஹிந்தி எதிர்ப்பை பற்றி ஹிந்தி ஐம்பத்தி ஆறு மற்ற மொழிகளை சிறு மொழிகளை அஹ், சிதைத்து விட்டது அப்படின்னு சொன்னதுக்கு அஹ், ஹிந்தி பெல்ட்லேருந்து பயங்கரமான எதிர்ப்பு வர ஆரம்பிச்சது.
ஹிந்தி மொழி.
எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னா, அந்த யோகேந்திர யாதவ் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார், சேஃபாலஜிஸ்ட்டு. அவரே வந்து ஒரு ட்வீட் போட்டுட்டாரு, இந்த மாதிரி this is in very bad taste, நீங்கள் வந்து உங் உங்கள் தமிழுக்காக நீங்கள் உங்களுடைய போராட்டத்தில் நான் உங்களுக்கு கூட இருக்கிறேன், ஆனால் அதுக்காக நீங்கள் ஹிந்தியை மட்டம் தட்டக்கூடாது, ஹிந்தினால எந்த மொழியும் கெட்டு போகலை, ஹிந்தி மேலே ஏன் உங்களுக்கு இவ்வளோ வெறுப்பு அப்படின்னு அவங்க கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம மு- முதல்வர் அதுக்கு முன்னால் சொல்கிறேன், பாட்னாக்கு போயிருந்தார் ஒரு ஒரு முறை. பாட்னாக்கு போயிட்டு அந்த இண்டி ஐஎன்டிஐ கூட்டணியினுடைய அந்த மீட்டிங்கை பேசும்போது அவரும் டிஆர் பாலுவும் போயிருந்தாங்க. அப்போ முதல்வர் எழுந்திருந்து இங்கிலீஷில் எதையோ சொல்ல போக நித்தி நிதிஷ்குமார் என்ன பண்ணிட்டாரு, உடனே அஹ், பைட்டோ பைட்டோ போயிரு, ஹிந்தி படிச்சுட்டு வா அப்புறம் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
ஹிந்தி டிரான்ஸ் அல்ல, ஹிந்தி பேசும்போது எனக்கு டிரான்ஸ்லேஷன் கேட்டார், டிரான்ஸ்லேஷனாக ஹிந்தி படிச்சுட்டு வான்ற மாதிரி பேசணும்.
அந்த மாதிரி ஹிந்தி படிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி மூக்கு உடச்சிட்டாரு. அதுக்கு ஸோ இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன, காங்கிரஸ் கட்சிக்கும் எம்பராஸ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. இவங்க ஹிந்தியை பற்றி பேச பேச ஹிந்தியினுடைய வெறுப்பு, அது வந்து பூர்வீக வெறுப்புன்னே வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையாக இருக்கிற வெறுப்பு தான் அது. அந்த வெறுப்பை இவங்க காமிக்க காமிக்க என்ன ஆகுது, இங்கே வந்து நிறையா வடமாநில தொழிலாளர்கள்லாம் இருக்கிறாங்க. வடமாநில தொழிலாளர்களை நீங்கள் நீக்கிட்டீங்கன்னு சொன்னால் இண்டஸ்ட்ரி படுத்துரும், விவசாயம் படுத்துரும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கும்பகோணம், திருவையாறு பகுதிகளில் வட மாநிலத்தவர்கள்லாம் குறிப்பாக ஒரிசாலேருந்து வந்தவங்க தான் அங்கே வந்து களை பிடுங்குறாங்க, நாற்று நடுறாங்க, அறுவடை பண்ணுறாங்க, மற்ற எல்லா சில்லற வேலையும் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும்
தொண்ணூறு சதவீத சாலை பணிகள்ல அவங்க தான் ஈடுப
சாலை பணிகள்லேயும் அவங்க தான், ஹோட்டல்ஸ்லேயும் அவங்க தான். நீங்கள் வந்து ஒரு கேட்ரிங், அதாவது அவுட் சைட் கேட்ரிங், கல்யாணத்தில் கேட்ரிங் தான் எடுக்கிறாங்க, அதுலேயும் அவங்க தான் இருக்கிறாங்க. முடித்திருத்தகம் முழுக்க அவங்க வந்துட்டாங்க, பெட்ரோல் பம்பில் அவங்க வந்துட்டாங்க, எல்லா இடத்துலையும் அவங்க வந்துட்டாங்கங்கும் போது அவங்களுடைய சொந்த பாஷையான ஹிந்திக்கு நீங்கள் வந்து எதிராக ஏதாவது பேசுனீங்கன்னு சொன்னால் இங்கே உள்நாட்டிலேயே பிரச்சனைகள் ரொம்ப ஆரம்பிக்கும். அதாவது மாநிலத்துக்குள்ளே, வெளி மாநிலங்களில் இருக்கிற தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஆகிடும். அதனால தான் அவங்கெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்குங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா நம்ம முதல்வர் அந்த கண்டன கூட்டத்தில் என்ன சொல்கிறாரு, நம்ம எம்பிக்கள் கூட்டத்தில், நம்ம வந்து ஹிந்திக்கு எதிர்ப்பு கிடையாது, ஹிந்தி என்ற மொழியை நாங்கள் எதிர்க்கவில்லை, ஆனால் ஹிந்தி திணிப்பை மட்டுமே எதிர்க்கிறோம்,
நாடாளுமன்றத்தில் பேசும்போது எச்சரிக்கையாக கையாளணும் இந்த விவகாரத்தைன்றது.
எச்சரிக்கையாக கையாளணும். ஆனால் அவங்களுக்கு இந்த எச்சரிக்கையெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே உணர்ச்சி வசப்பட்டு அந்த கேமரா நம்மக்கிட்ட வருதா அப்படிங்கிற மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது பேப்பரில் எப்படியாச்சும் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி. அவர் சொன்னதை கூட பாருங்களேன், அங்கே அதாவது டிஎம்கே ஆதரவு பத்திரிகைகள் வந்து வேறு மாதிரியும், டிஎம்கே ஆதரவு இல்லாத நடுநிலை பத்திரிகைகள்லாம் அது வேறு மாதிரியும் தான் அவங்க வந்து கேப்ஷன் போட்டு முன்னால் நிறுத்துவாங்க, அதாவது தலைப்பு போடுவாங்க. ஸோ அவங்க இந்த கண்டன தீர்மானம், இந்த கண்டன கூட்டத்திலேயே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அங்கே போனோன்னா ரகளை தான் பண்ண போகிறாங்கன்னுட்டு. இது என்ன புதுசு இருக்குது? இதுக்கு முன்னாலேயே கூட டிஎம்கே ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், even Trinamool Congress to large extent, அங்கே போனால் ரகளை பண்ணுறது, பெரிய சத்தம் போட்டு கூச்சல் போட்டு கத்துறது, இதுதான் பண்ணிகிட்டு இருப்பாங்களே.
இல்லை, ஒரு கேள்வி கேட்குறாங்க பார்லிமெண்ட்ல, அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு, அதையும் ஏற்றுக்க மறுத்து மீண்டும் போராட்டம் பண்ணுறதுல எந்த மனநிலையில் அவங்க இருக்காங்க?
அதாவதுங்க, இந்த பிரச்சனையை லைவாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. அதாவது மும்மொழியை திணிக்கிறது அப்படின்ட்டு அவங்க வந்து மும்மொழி
அதுக்கு அதுக்கு தான் அமைச்சர் அவர்கள் சொல்றாரு, நீங்க வந்து அன்சிவிலைஸ்டா இருக்கீங்க. எம்பிக்களை பார்த்து தான் சொல்றாரு. ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அமைச்சர் வந்து அன்சிவிலைஸ்டுன்னு சொன்ன மாதிரி இவங்க வந்து ஒரு பிரச்சனையை திசை திருப்புறாங்க.
ஓகே அப்படின்னா சரி, நீங்கள் ஒரு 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 பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கொஞ்சம் அன்சிவிலைஸ்ட், அநாகரிகமாக நீங்கள் பேசுகிறீங்க. அநாகரிகமாக நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு காரணம் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஏன்னா இவங்க திரும்பி திருப்பி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு வஞ்சிக்கிறது அப்படிங்கிறாங்க. இருபத்தொம்போது பைசா பிரைம் மினிஸ்டர் அப்படின்ட்டு உதயநிதி சொன்னார், ஞாபகம் இருக்கா? நீங்கள் இருபத்தொம்போது பைசா பிரைம் மினிஸ்டர்னு சொன்னால் நான் வந்து ஸ்டாலினை பற்றி வேறு சொல்ல வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு அண்ணாமலை மிரட்டினதுக்கப்புறமா வாய் மூடிக்கிட்டார் அவர்.
இவங்க சொல்லாத அநாகரிக பேச்சா நீங்கள் சொல்லுங்கள் எல்லா இடத்துலையுமே. இப்போ இவங்க ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக வந்து குடும்பாவி எரிக்கிறது, அந்த குடும்பாவி எரிச்ச போது அந்த நெருப்பு அவங்க வேஷ்டியில் பட்டு அவங்களும் கொஞ்சம் எரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், தேனியிலையோ எங்கேயோ.
காவல்துறை எங்கே இருக்காங்கன்னே தெரியல.
கா காவல்துறை அதெல்லாம் பிடிக்காது உங்களுக்கு. வந்து மகாவிஷ்ணு மாதிரி ஊதினான்னா கீழே விழுந்துருவார் பாருங்க. அவரை தான் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு நூற்றம்பது பேர் போயிட்டு பண்ணுவாங்க. அதுவும் அவர் சொன்னது வந்து ஒரு மாரல் லெசன். எப்படா என்னுடைய பேட்டையில் வந்து ஒரு மினிஸ்டர் பேசுகிற பேச்சு அது ரவுடித்தனமா இல்லையா, எப்படா என் பேட்டையில் வந்து நீ இதெல்லாம் பண்ணுவ அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு. அதனால தான் அந்த கல்வித்துறை, தமிழ்நாட்டு கல்வித்துறை மொத்தமாக சீர்கெட்ட நிலையில் இருக்க காரணமே இந்த அமைச்சர்.
ஆசிரியர்களே பாலியல் வன்கொடுமை செய்கிற அளவுக்கு போயிருக்கு.
பாலியல் வன்கொடுமை செப்பரேட்டு, பட் கல்வி தரத்தை பற்றி நான் சொல்கிறேன். கல்வி முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிகள் இருக்குது. நேற்றுக்கு தான் அந்த லிஸ்ட் எனக்கு வந்தது. தமிழ் மொ மொத்த மா மாநிலங்கள்லேயும் அரசு பள்ளிகள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளோ பள்ளிகள் இருக்குங்கிறது முப்பத்தேழாயிரம் பள்ளிகள் இருக்குது. முப்பத்தேழாயிரம் பள்ளிகளில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு பள்ளிகளில் ஒன்று ரெண்டு மூணு, அதாவது பத்துக்கு கீழே தான் ஸ்டூடெண்ட்ஸு. அதெல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கிற ஒரு ஸ்கூலில் கூட உங்களுக்கு ரெண்டு, ஒரு ஆசிரியரும் ஒரு தலைமை ஆசிரியரும் இருப்பாங்க. தண்டத்துக்கு தானே நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க. ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணியிருக்கணும்? முப்பத்தேழாயிரம் ஸ்கூல்ஸ் இருக்குது, இது இவ்வளோ இவ்வளோ ஸ்கூல் போகிறோம், முப்பது முப்பதாயிரம் ஸ்கூல் போகிறோன்ட்டு அந்த ஏழாயிரம் ஸ்கூலை அவங்க வந்து க்ளோஸ் பண்ணி அந்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் மற்ற இடங்களுக்கு அனுப்பி ரேஷனலைசேஷன் பண்ணணுமா வேண்டாமா? இந்த ஜாபை நீங்கள் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட்கிட்ட கொடுத்தீங்க, ஒரு மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவன் அதை தான் பண்ணியிருப்பான்.
நேற்று பார்லிமெண்ட்டில் ஒரு டேட்டா ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தொள்ளாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சிறு குறு நிறுவனங்கள் வந்து மூடப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக இது மாதிரி, ஐயோ இது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது.
இரண்டாவது இடத்துல தமிழகம் இருக்குது. அந்த இடத்துல
ரெண்டாவது இடத்துல தமிழகம் இருக்குது. இன்றைக்கி கூட ஏதோ ஒரு இன்னொரு news கூட பார்த்தேன் நான். வன்கொடுமைகளில் வந்து அதாவது பதினெட்டு வயசு கீழே இருக்கிற சிறார், பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற அந்த குழந்தைகளுடைய மனப்போக்கு, அதாவது ஏதாவது சொன்னோன்னா உடனே அடிக்கிறது, இல்லைன்னா கத்துறது, இல்லைன்னா திமிரு பிடிச்சி பேசுறது, அப்படி இல்லைன்னு சொன்னோன்னா பாலியல், அப்படி இல்லைன்னு சொன்னோன்னா உடல் ரீதியாக காயப்படுத்துவது, இந்த மாதிரி போக்கு தமிழ்நாட்டில், தமிழ்நாடு நான்காவது பெரிய மாநிலமாக இருக்குது அப்படின்ட்டு இன்றைக்கி ஒரு இது வந்திருக்கு. சிறுவர்களுக்கே இந்த அளவுக்கு ஒரு மனப்பான்மையில் ஒரு வன்முறை வர்றது அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இங்கே வந்து மாரல் எஜுகேஷன் இல்லை.
பெற்றோர்களுடைய வழிநடத்தல் சரியா இல்லை.
தூத்துக்குடியில் நேற்று நான்கு சிறுவர்கள் பேருந்தில் ஏறி வெட்டி சாய்க்கிறாங்க.
அது இதில் அது ஸ்ரீவைகுண்டத்துலேயே எங்கேயோ அது வந்து ரெண்டு வித்தியாசமான கதை வருது. ஒன்று வந்து கபடி அப்படின்னு சொல்கிறாங்க. கபடியில் வந்து அவங்க ஆப்போசிட் டீமில் இருந்தாங்க, அது மாதிரி ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த ஒரு அந்த உயர் ஜாதிக்கார பையனுடைய தங்கைக்கு இவன் வந்து நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னதுனால வந்த மாதிரியும் ரெண்டு விதமான கருத்து வருது. அது என்ன கருத்து உண்மைங்கிறது தெரியாது. What ever it is, ஒரு நாலு பசங்களுக்கு அந்த பஸ்ஸை விரட்டிக்கிட்டு போய் முன்னால் நிறுத்தி அந்த பையனை கீழே இறக்கி விட்டு அடித்து அவனுடைய நாலு விரலையும் சிதைக்கிறதுக்கு என்ன அவசியம் இருந்தது? அந்த ஒரு விரல் த துண்டாகி போயிடுச்சு. அதை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க அவங்க. அந்த அளவுக்கு சிறுவர்கள், ஏ நாங்குநேரில் நடக்கலையா, ஜாதி வன்கொடுமை நடக்கலையா? திருமாவளவன் இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி பேசாமல் இருக்கார் அப்படிங்கிறது தெரியல. பணத்துக்காக பேசாமல் இருக்கிறாரா, அல்லது இவங்க வந்து ஆறு சீட்டை பத்து சீட்டாக மாற்றி கொடுப்பேன் அப்படின்னு மாற்றி கொடுத்துருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாரா? திருமாவளவனுடைய ஸ்டேட்டஸ் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் வேறு வழியே இல்லை, நம்ம அங்கே தான் இருந்தாகணும். ஏன்னா இப்போ தான் ஆதவ அர்ஜுனாவை நம்ம அங்கே அனுப்பிச்சிருக்கோம் விஜய் கட்சிக்கு. அவர் போய் அங்கெல்லாம் நம்மளுக்கு செட் பண்ணி நம்மளுக்கு வேண்டிய மாதிரியான சூழ்நிலையை அங்கே ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதுக்கப்புறமா நம்ம அங்கே போகலாம். அதுக்கப்புறமா வந்து காங்கிரஸ் கட்சி நம்ம பின்னால் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை தான் அவர் இருக்கிறாரு. அதனால் டிஎம்கே கூட்டணி கண்டிப்பாக வந்து ஆட்டம் கண்டு போச்சுங்கிறது ஒரு விஷயம். நாகரிகம் பற்றி நீங்கள் சொன்னீங்க. அதாவது தர்மேந்திர பிரதான் சொன்னதில் என்ன தப்பு அப்படின்ட்டு இவர் கேட்குறாரு. யார்? அண்ணாமலை கேட்குறாரு.
மூணு மூணு கேள்விகளோட அவர் கேட்டிருக்காரு.
ஏன்னா ஆமாம், யார் அந்த சூப்பர் முதல்வர்னு கேட்டிருக்காரு. சூப்பர் முதல்வர் அவர் சொன்னார்னு சொன்னா தர்மேந்திர பிரதானுக்கு வந்து விவரம் தெரியலன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு எல்லாம் தெரியும், இங்கே யார் ஆட்சி நடத்துகிறாங்க அப்படின்ட்டு, யார் பொம்மை முதல்வர், அந்த பொம்மை முதல்வரை பின்னால் இருந்து இயக்குபவர்கள் யார் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் கேட்குறாரு, முதல்ல நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து யூட்டர்ன் அடிக்கிறீங்க? யார் அந்த சூப்பர் முதல்வர் உங்களுக்கு யூட்டர்ன் அடிக்க சொன்னது? இந்த விஷயத்தை நீங்கள் வந்து லைவாக வச்சுக்கணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நாகரிகம் அநாகரிகம் பற்றி எல்லாம் பேசுறதுக்கு வந்து டிஎம்கே காரங்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது சார். அனந்த நாயக்கி சொல்லாததா கருணாநிதி சொல்லட்டுமா? தான் இங்கே அசிங்கப்பட்டு போயிடுவீங்க, சேனலுக்கு அசிங்கமாயிடும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை சட்டசபையில் சொல்கிறார். எருமை தோலன்னு சொன்னார் காமராஜர், நாகரிகமான வார்த்தையா? சோற்றால் அடித்த பிண்டங்கள் அப்படின்னாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தோத்த உடனே. அதாவது தமிழக மக்கள் எனக்கு ஓட்டு போடலே சொல்லிட்டு சோற்றால் அடித்த பிண்டம் முண்டம் அப்படின்னு சொன்னார். காமராஜர் ரஷ்யாவுக்கு போகும்போது அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
எருமை மாம்சத்தை தான் நாங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணினோம், இப்போ நாங்கள் எருமையே ஏற்றுமதி பண்ணிட்டோம் அப்படின்றாரு.
எரும
என்ன மாதிரியான ஒரு இந்திரா காந்தி மதுரையில் மீட்டிங்கில் வரும்போது, பொதுக்கூட்டத்தில் வரும்போது எவனோ ஒருத்தன் டிமுகாரன் கல்லை விட்டு அடிச்சிடறான், தலை ஒழிஞ்சு போயிடுது.
ரத்தம் வந்தது.
அந்த ரத்தத்தை எதோட ஒப்பிட்டு அவர் பேசினார் தெரியுமா? இதெல்லாம் நாகரிகமா? உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்கோங்க, மு க ஸ்டாலின் விடுங்க, மு க ஸ்டாலின் வந்து தொட்டுப்பார் சிண்டிப்பாருன்னு சொன்னார்.
இல்ல அவரும் பேசியிருக்காரு. மோடி அவர்களையும், ஜெயலலிதா அவர்களையும் ஒப்பிட்டு பேசியிருக்காரு.
நிறைய ஆ மோடி ஜெயலலிதா வேண்டாம் விட்டுருங்க, நல்லா இல்லை, நான் சொல்ல வேண்டாம் பார்த்தேன், நீங்கள் சொல்லிட்டீங்க, ஞாபகப்படுத்துனீங்க, ரொம்ப நன்றி.
ஆ அது நாகரீகம் நாகரீகம் கருதி அதை தவிர்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், இல்லை பரவாயில்ல, அது நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சொன்னதை தானே ரெக்கார்ட் பண்ணுறோம், நம்ம சொல்லாத ஒன்றும் நம்ம சொல்லலை. அதே மாதிரி களவாணி அப்படின்னாரு நரேந்திர மோடி, களவாணி அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நரேந்திர மோடி இன்னும் பல்வேறு ப பாஷைகளில் அவர் பேசியிருக்கிறாரு. அவருடைய இது வந்து பிளட்லேயே வர்றது, அந்த குடும்பத்தினுடைய பிளட்லேயே வர்றது. ஏன் துர்கா ஸ்டாலினுடைய பண்பு இவருங்க இவங்களுக்கெல்லாம் வரலை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவர் என்ன சொல்கிறாரு, ஆளுநர் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது, நாளைக்கு ஒரு இடத்துல நீங்கள் நீங்கள் போயிட்டு நில்லுங்க, நீங்கள் இது மாதிரி பேசி பாருங்கள், மக்கள் உங்களை செருப்பால் அடிப்பார் அப்படின்னாரு.
சிறப்பால்.
உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்டார். ஒரு ஒரு மதம் ச ஒரு மத ஒரு மதத்திற்கு ஒரு மதத்தினருக்கு விருந்து கொடுக்கும்போது அங்கே போயிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன், அப்போ தான் அவங்களுக்கு எரியும், அவங்களுக்கு எரியும் அப்படிங்கிறதுனாலே நான் அவங்களுக்கு ஆயிரம் முறை வாழ்த்து சொல்லுவேன்.
உங்களுக்கு எரியுதுன்னா
இதெல்லாம் ஒரு பண்பா? இதெல்லாம் ஒரு தலைமை பண்பா? இதெல்லாம் ஒரு வள்ளுவன் சொன்ன பண்புகளா, நற்பண்புகளா இதெல்லாம்? வ வள்ளுவனோ ஔவையாரோ நாலடியாரில் சொன்ன பண்பு பண்புகளா இதெல்லாம்? அதனால் நாகரிகம் பற்றி இவங்க எதுவுமே பேசக்கூடாது. உண்மைக்கு புறம்பாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பிரைம் மினிஸ்டர் சொல்லியாச்சு, அமித்ஷா ரொம்ப கிளியராக கோயம்புத்தூரில் சொல்லிட்டாரு, உங்களுக்கு வந்து எந்த விதமான குறைப்பும் கிடையாது பாராளுமன்ற தொகுதி. அப்படி இருக்கும்போது திருப்பியும் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி காமிச்சு அதுக்கு நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களுடைய முதல்வர்களுக்கு லெட்டரெல்லாம் எழுதி அவங்களையும் அரவ அரவணைச்சுக்கணும், இந்த போராட்டத்தில் ஈடுபடுத்தணும்னு சொன்னேன்னா இந்த மேட்ரு இன்னுமே உங்களுக்கு கரன்சி கிடையாது. அதாவது இந்த மேட்ரு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆயுதமாக நீங்கள் கையில் எடுக்க முடியாது.
எப்படிங்க ஆரம்பத்தில் ஆட்சிக்கு வந்தவுடனே ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வுக்கு எதிராக மாநில முதல்வருக்கு க கடிதம் எழுதியிருந்தார்.
அது என்னாச்சு, இன்னைக்கு வரைக்கும் அவங்க சைட்லேருந்து ரிப்ளை வரல, எந்த விதமான ஆதரவும் வரல அவங்களுக்கு.
ரிப்ளை வரல.
அதே மாதிரி தான் இதுக்கும் ஆதரவு வரப்போகிறது இல்லை. சரி, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். தமிழ்நாட்டில் இன்றைக்கி நீங்கள் எல்லாம் ஊடகம் உங்கள் ஊடகம் நடத்துகிறீங்க, ஒரு ஒரு கேமராமேனு ஒரு வெளில அனுப்பிச்சு ஒரு நூறு பேரை நீங்கள் இன்டர்வியூ பண்ண சொல்லுங்கள், தொகுதி மறுவரை மறுவரையறை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேளுங்க, அது என்னதுன்னு தான் கேட்பான். அவனுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. அவனுக்கு வந்து டெய்லி சாப்பாடுக்கு ஏதோ வேலை பண்ணணும், ஏதோ சம்பாதிக்கணும், வயிற்ற ரொப்பிக்கணும், குடும்பத்தை நடத்தணும், டாஸ்மாக்கில் போயிட்டு குடிக்கணும், அவ்வளோதான் அவனுக்கு தோணுமே தவிர இது மாதிரி தொகுதி மறுவரையெல்லாம் பற்றி அவனுக்கு கவலையே கிடையாது. அதுக்காக தான் அவன் என்ன பண்ண பா சாதாரண பாமர தமிழனுக்கு என்ன ப்ராப்ளம், அவனுக்கு ம ரெண்டாயிரம் ரூபா எலெக்ஷன் டயத்தில் கொடுத்துட்டீங்க, பட்டி அர ப பட்டியில் அடைச்சி உதயநிதியினுடைய படத்தை எல்லாம் காமிச்சிட்டு எங்களுக்கு வந்து போகும்போது ஐநூறுரூவா கொடுத்து அனுப்புறீங்க, பத்து நாளைக்கு ஐயாயிரம் ரூபா ஆச்சு, நாலு பேர் இருக்கிற வீட்டில் இருபதாயிரம் ரூபா ஆச்சு, அது அவனுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட்டு அப்படின்னு பார்க்குறான். அதுக்கப்புறமா அவன் நினைக்கிறான் மாதிரி நம்ம வந்து அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டோம், ஆனாலும் உதயசூரியனுக்கே ஓட்டு போட்டுடலாம், இல்லைன்னா சாமி கண்ணை குத்திரும் அப்படிங்கிற அந்த பயம், அதை தான் இவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியுமே தவிர தொகுதி மறுவரையறை பற்றி அவங்களுக்குலாம் எதுவுமே ஒன்றும் தெரியாது. ஓ சார், நான் உங்கள்கிட்ட ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன் சார், முப்பத்தொம்போது பேரை நீங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறோம், நம்ம அனுப்பிச்சுட்ருக்கோம். அதாவது உங்கள் அது இன்றைக்கி thirty nine out of thirty nine D M K தான், டிஎம்கே அண்டு தோழமை கட்சிகள். அங்கே போயிட்டு நீங்கள் என்ன சாதிச்சிங்க? எப் எதை நீங்கள் வந்து பேச்சுவார்த்தையால் சுமூகமாக நல்லபடியாக உடன் உடன்பாடு கொண்டு வர முடியலையோ அதை நீங்கள் வந்து தடி எடுத்தோ இல்லைன்னா அங்கே போயிட்டு ரகலை பண்ணியோ சத்தம் போட்டோ மார்ஷல் உங்களை குண்டு கட்டை தூக்கி வெளியில் போட்டோ ஒன்றும் ஆக
ஒரு நாளும் பேசி பார்த்ததில்ல. என் தொகுதியில இந்த பிரச்சனை இருக்கு பண்ணி கொடுங்கன்றத பேசி பார்த்ததே கிடையாது.
எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. எவ்வளவோ பேர் வந்து சைலண்ட்டாக வேலையை சாதிச்சுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரியான ஒரு மோதல் போக்கு அப்படின்னு நான் கேட்குறேன். இதே டிஎம்கேக்காரங்க ஆட்சியில் இருக்கும்போது தான் அந்த புதிய கல்விக் கொள்கை அதை அதை அதாவது ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் பல்வேறு சமாச்சாரங்கள், நீட் சமாச்சாரம் கூட அப்போ தான் வந்தது.
தேசிய கல்வி.
அப்போல்லாம் ஒன்றும் எதிர்க்கவே இல்லை. கருணாநிதி மட்டும் ரொம்ப பிரமாதமாக போல்டாக இருந்தாரா அப்படின்னு கேட்டால் அவரும் கிடையாது. கச்சத்தீவை தாரவாத்து கொடுக்கும்போது அவர் சைலண்டாக இருந்தார். ஏன்? ஏன்னா அவருக்கு பயம். இந்திரா காந்தி மோஸ்ட் பவர்ஃபுல், எதான் பேசணும்னு சொன்னால் நம்மளுடைய ஆட்சியை கலைச்சிருவாங்க அப்படிங்கிற பயம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் இந்திரா காந்தி பொதுப்பட்டியலில் கல்வியை கொண்டு வரும்போது இங்கே யார் இருந்தா?
மோடி மேல என்ன பயம் இல்லைனாக்க
இவர் தான் இருந்தார்.
கருணாநிதி
வாயை மூடிக்கிட்டு இருந்தார். அம்மா என்ன பண்ணாலும் கரெக்டு, தாயே வருக நிலையான ஆட்சி தருகன்னு அவர் தான் சொன்னார். ஐம்பதுக்கு ஐம்பது வச்சுக்குங்க அப்படின்னு சொன்னார். அவருக்கு முன்னால் போவோம். அண்ணாதுரை பா ராஜ்யசபா பாராளுமன்றத்தில் போயிட்டு அவர் பேசுகிறாரு, பிரமாதமாக இங்கிலீஷில் பேசிட்டு வராரு. அப்புறமா ஆட்சி அமைக்கிறாரு. இந்திரா காந்தி ஒரு ஃபோன், மாநில சுயாட்சி பற்றி பேசின கலைச்சிருவேன் அப்படின்னாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மாநில சுயாட்சி குழி போட்டு குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா சட்ட எரிப்பு போராட்டம் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சட்ட நகலாக தான் இருக்கு.
சட்டத்தை பிரமாதமாக எரிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறமா அவனுக்கு வந்து ரைடு வந்துடுவானுங்க, நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்ச உடனே இல்லை இல்லை பேப்பரை தான் எரித்தோம் நாங்கள், சட்டத்தை எல்லாம் எரிக்கலை அப்படின்ட்டு பின்வாங்கினவங்க தான் இவங்க. அதனால் நாகரிகம் பற்றி நம்மக்கிட்ட இவங்க வந்து பாடம் எடுக்கிறதுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. அதனால் நேற்றுக்கு நடந்தது total waste of parliamentary time. அதாவது பாரா பாராளுமன்றத்தின் நேரத்தை வீணடிக்கும் ஒரு முயற்சி தானே தவிர இதனால தமிழர்களுக்கு எந்த விதத்திலையும் இவங்க தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கல, அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக தான் குரல் கொடுக்குறாங்க. மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறது அல்லது இந்தி திணிப்பை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற பேர்ல மற்ற மாநில மொழிகளை வந்து அவமதித்து பேசுவது, இதெல்லாமே இவங்க வந்து அரசியல் வச்சு அரசியலுடைய இதில் தான் பண்ண அரசியலே கருத்தில் வச்சு தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகத்தான் அவங்க எடுத்துருக்காங்களே தவிர மக்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கு, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதாகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதுவும் யோசனை பண்ணுறதே கிடையாது. அப்படி அவங்க யோசனை பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய கல்வித்தரம் இன்னைக்கு இவ்வளோ கேவலமாக ரொம்ப கீழே போயிருக்கவே போயிருக்காது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி அரசு பள்ளி மாணவர்களுடைய எண்ணிக்கை கண்டினியூஸாக கம்மியாகிக்கிட்டே வருது.
அதே நாடாளுமன்றத்தில் நேற்று இன்னொரு டேட்டாவும் சொல்லியிருக்காங்க. பெண்களுடைய எழுத்தறிவு விகிதத்தில் வந்து தமிழகம் பதினைந்தாவது இடத்துக்கு போயிருக்கு.
பெண்களுடைய
எழுத்தறிவு அந்த விகிதம் வந்து பதினைந்தாவது இடத்துக்கு போயிருக்கு.
கரெக்ட் எக்ஸாக்ட்லி அது ப்ராப்ளமே இதுதான். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ப்ரமோட் பண்ணிகிட்டே போகிறீங்க. எப்போவுமே நீங்கள் பாருங்கள், நம்ம படிக்கிறோம், ஒரு ஆஃபீஸில் அந்த மாதிரி ஆஃபீஸில் ஒரு வேலை பண்ணுறோம். ஆஃபீஸில் உங்களுக்கு டார்கெட் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னால் குவார்டர்லி குவார்டர்லி ப்ரோக்ரஸ் என்னன்னு கேட்பான். குவார்டர்லி ப்ரோக்ரஸ் என்ன, ஜூனு, செப்டம்பரு, டிசம்பரு, மார்ச், அந்த மாதிரி குவார்டர்லி ப்ரோக்ரஸ் கேட்பான். அதே மாதிரி நம்ம படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், லெட்டஸ்ட் மெடிக்கல் காலேஜே படிக்கிறீங்க, நாலு வருஷம் படிப்பு இருக்குது. ஃபஸ்ட் இயர் நீங்கள் எவ்வளோ முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபஸ்ட் இயர் நீங்கள் பாடத்தில் நீங்கள் தேர்ச்சி பெற்ற பிறகு தான் இந்த பாடம் உங்களால் செகண்ட் இயரில் அந்த பாடத்தை உங்களால் படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சில பாடங்கள்லாம் பாடங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஸ்கூல் கல்வியிலையும் ஒன்பதாம் கிளாஸ் பையன் வந்து மூணாம் கிளாஸ் தமிழ் படிக்க முடியல அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்ன? எட்டாம் கிளாஸ் வரைக்கும் எல்லாரையும் ஃப்ரீயாக பாஸ் பண்ண வச்சிட்டோங்க.
All pass.
இது வந்து காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த திட்டம் தான் அது. ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் கேட்ரிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஹோட்டல்லாம் நடத்திக்கிட்டு கேட்ரிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போது கேட்ரிங் அந்த ஹோ கேட்ரிங்க்கு பெரிய பெரிய வானொலி அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் இல்லையா? எங்கள் அண்ணா அதை எடுத்துகிட்டு போகிறாரு. கூடவே நீ அந்த கரண்டியெல்லாம் பிடிச்சிட்டு வாடா அப்படிங்கிறாரு. நான் அந்த கரண்டி பிடிச்சிட்டு போகிறேன். எனக்கு ஏழு வயசு, ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறேன். போகும்போது எங்கள் அண்ணன் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நல்லா படிடா, இல்லைன்னா நீயும் என்ன மாதிரி கரண்டி ஆஃபீஸுக்கு தான் வரணும் அப்படின்னாரு.
இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. எங்கள் வீட்டில் எப்படி அப்படின்னா, ப உனக்கு நல்லா படிப்பு கொடுக்குறோம், படித்து அந்த படிப்பினுடைய அடிப்படையில் ஒரு வேலையை தேடிட்டு நீ பொழைச்சிக்கோ, வேற ஒன்றும் வரக்கூடாது. இங்கே வந்து எங்களுக்கு சொத்து பத்து கிடையாது, நிலப்புலம் கிடையாது, மாடு கோழி கிடையாது, ஒன்றும் கிடையாது. உன்னுடைய கல்வி தான் உன்னுடைய ஆதாரம். அந்த ஆதாரத்தில் தான் உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகிறது. அப்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள்லாம் ஐயருங்க, பிராமின்ஸு, நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், வேர்ல்டு லெவலில் எங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் மார்க்கெட்டை பார்ப்போம். வேர்ல்டு லெவலில் நாங்கள் எங்களை சுருக்கிக்கவே இல்லை. திருச்சியில் திருச்சிக்குள்ளேயே நான் வேலை பார்க்கணும்னு நான் நினைக்கல. சீமான் சொன்னார் பாருங்க, என்னுடைய முப்பாட்டனுடைய நிலத்தை உழுவதற்கு நான் எதற்கு ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாரு. கற்றுக்காதீங்க. ஆனால் அதே உங்கள் முப்பாட்டனுடைய நிலத்தை உழுவதற்கு கூட உங்களுக்கு கெப்பாசிட்டி கிடையாது, வக்கு கிடையாது. அதை உழறதுக்கு ஒரு சாதகம் ஹிந்தி படிக்கிறவங்க வராங்க, ஹிந்தி படித்தவங்க வர்றாங்க. அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் ஹிந்தி பேசித்தானே ஆகணும். அவங்க தமிழ் பேசுகிறாங்க, தமிழ் கற்றுக்கிட்டு பேசுவாங்க அப்படின்னு சொன்னால் எப்படியும் உங்களுக்கு ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகத்தான் செய்யும். நாங்கள் எங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட்டை உலக அளவில் வச்சுட்டோம். அப்போ என்ன ஆகும், பல நிறையா பேர் என்ன பண்ணிட்டாங்க, மேக்ஸ் முல்லர் பவனில் போயிட்டு ஜெர்மன் கற்றுக்கிட்டாங்க, ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டாங்க. சீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறமா சீனா வெளியில் வரும்போது, அதாவது மிகப்பெரிய மானா பொருளாதாரமாக மாறும்பொழுது சீனா கற்றுக்கிட்டாங்க. அதனால தான் அதனால தான் நீங்கள் பார்க்க முடியும் இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் பிராமின்ஸு ரொம்ப பெரிய பெரிய பதவிகள் இருப்பாங்க. நாங்கள் எந்த மொழிக்கும் இது கிடையாது. என்னுடைய ஸ்கூலில் எங்கள் கிளாஸில் கல் வந்து விழுந்துச்சு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை அன்னைக்கு, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஹிந்தி பிரச்சார சபாவில் போயிட்டு தான் நான் ஹிந்தி கற்றுக்கிட்டேன். நானும் என்னுடைய சின்ன அண்ணனும் அங்கே தான் போயிட்டு ஹிந்தி கற்றுக்கிட்டோம். அந்த ஹிந்தி தான் எனக்கு வந்து கடைசி வரைக்கும் உதவிகரமாக இருந்தது. நான் வந்து ஆல் இண்டியா சர்வீஸில் இருக்கும்போது ஆல் இண்டியாவில் நம்ம தேடணும் அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, கும்மிடி பூண்டி தாண்டி போக மாட்டேன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வாலண்டியராக அவங்க ஹிந்தி படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் ஹிந்தி அப்படின்னா, ஏன் மராட்டி இல்லை அப்படின்னா, மராட்டி மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் மராட்டியில் அந்த இந்த கோர் ஏரியாவில் இருக்கிற அந்த ஏரியாவில் நீங்கள் வேலை பண்ணும்போது மராட்டி தேவைப்படும். ஆனால் ஹிந்தி அப்படி கிடையாது. ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டுள்ளாத கொண்டில்லாத மாநிலங்கள், வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், பஞ்சாப் ஆகட்டும், குஜராத் ஆகட்டும், மரா மகாராஷ்டிரா ஆகட்டும், அவங்க அந்த ஏரியா ஒரிசா ஆகட்டும், இந்த அஞ்சு ஆறு மாநிலங்கள்லையும் கூட ஹிந்தி சல்தா ஹே, ஹிந்தியில் பேசினா அவங்களுக்கு புரியும், அவங்களும் உங்களுக்கு ஹிந்தியில் ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அதனால தான் ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதாவது உங்களுக்கு ஆல் இண்டியா மார்க்கெட் ஓப்பன் ஆகிடும். அதெல்லாம் வேண்டாம், நான் எங்கள் குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஹிந்தியும் படிக்க வேண்டாம், இங்கிலீஷ் கூட படிக்க வேண்டாம். தமிழ்நாட்டில் நம்ம சீமான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஏறு பிடிச்சி உழற ஒரு வேலையை மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை பண்ணிக்கிட்டு உட்காந்துருங்க. தமிழ் மட்டும் நீங்கள் படித்தா போதும்.